ஹாய், ஹலோ, வணக்கம் தமிழ் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கிறேன். நான் இன்னும் பாரிஸ் நகரத்தில் தான் இருக்கிறேன். ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கிறேன். இதுக்கு ஒரு முக்கியமான சர்ச்சுன்னு சொல்லி, இந்த சர்ச்சின் பேர் வந்து ஒயிட் சர்ச்சுன்னு சொல்லுவாங்க எங்களோட தமிழர்கள். இது இந்த பிரெஞ்சு நேம் வந்து எனக்கு சத்தியமாக இந்த வாய்க்குள்ள போகுதில்லை. இந்த பிரெஞ்சு நேம் கொஞ்சம் உச்சரிக்கிறது நமக்கு கஷ்டமாக இருக்குது. இப்போ அந்த சர்ச்சுக்கு தான் போகிறோம். பாருங்க, அதோ பாருங்க, அந்த சர்ச் தெரியுது. எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக இருக்குது. சர்ச்சை பார்த்தீங்கன்னா அது ஏதோ கிட்டே இருக்கிற போல இருக்கு, ரொம்ப தூரமாக இருக்குது. அட்லீஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் தான் எடுக்கும் அந்த சர்ச்சுக்கு போகிறதுக்கு. அவ்வளவு உயரத்தில் இருக்கிறது. ஒரு கிழமையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே மழையாக இருக்குது. இன்றைக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது வெதர். அப்போ சூப்பராகவே இருக்குது இந்த இடம். பிரான்ஸில் டூரிஸ்ட் ஸ்பாட்ஸில் இதுவும் ஒரு முக்கியமான இடம். ஜனம் வந்து அவ்வளோத்துக்கு இன்ட்ரெஸ்டாக ஒன்று கூடுவாங்க. இப்போ மேலே போய் காட்டுறோம் பாருங்க, ஜனத்தை எப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லி. நம்ம இதால தான் நடந்து போகிறோம். மேலே படியால ஏறி வரலாம். இதால் வந்து வண்டிகள் போய் ஆட்களை பிக்கப் பண்ணுறதுக்கு இந்த வழி. சொந்தங்களை இதிலிருந்து இப்படி மேலே அப்படியே நடந்து போக வேண்டியதான். இங்கால பார்த்தீங்கன்னா மக்கள் இதில் மேலே ஏறி நடந்து போவாங்க. அடுத்து இன்னொன்று லிஃப்ட்டும் இருக்குது. லிஃப்ட்ன்னு சொன்னா நம்மட முருகன் பழனி கோயிலுக்கு போகிற மாதிரி லிஃப்ட் அங்கே போகும் இல்லையா, அதே போல் இங்கேயும் அதுவும் வச்சிருக்கிறாங்க. அதுக்கு நாம் காசு கொடுத்தா தான் மேலே கொண்டே விடுவாங்க. அது நமக்கு செட் ஆகாது. குளிருக்கு கொஞ்சம் நடந்தால் தான் உடம்புல சூடு வரும். சொந்தங்களே, இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மேலே வந்துட்டோம். சொந்தங்களே, இந்த யூரோப்பில் உள்ள மக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் யூரோப்பில் எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு 3-4 மணி நேரத்தில் யூரோப்பில் நீங்கள் எங்கே வேணும்னாலும் போயிடலாம் வண்டி எடுத்துட்டு. இங்கிலாந்தை தவிர. இங்கிலாந்து வந்து ஐலண்டுன்றபடியாக நாம் ஒன்று ஃப்ளைட்டில் வரணும், இல்லைன்னா ட்ரெயினில் வரணும், இல்லைன்னா கப்பலில் வரணும். அதால் வந்து வண்டியில் வரபடியாக மக்கள் எல்லாம் ஹொலிடேன்றோன்னு கிளம்பிடுவாங்க. பார்த்தீங்கன்னா யூகேலேருந்து வர மக்களுக்கு தான் கொஞ்சம் கஷ்டம். அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரான்ஸில் வந்து டூரிஸ்ட் வந்து ரொம்பவே அதிகமாக இருப்பாங்க. வண்டியை தூக்கிட்டு கிளம்பிடுவாங்க. அதால் ஈஸியாக வந்துட்டு போயிடுவாங்க. அதால் டூரிசம் இண்டஸ்ட்ரீஸ் வந்து ரொம்பவே சூப்பராகவே இருக்கும் இந்த நாட்டுக்கு. சொந்தங்களே பாருங்க மக்கள் கூட்டத்தை. ஹாலிடேன்னு வந்துட்டா வீட்டை குந்தி இருக்க முடியாது இல்லையா? வெதர் நல்லா வந்தா அப்புறம் கிளம்புவோன்னு எப்படியோ மக்கள் சந்தோஷமா இருக்கிறாங்க. பார்க்க நல்லா இருக்குது. இன்னுங்களே பார்த்தீங்கன்னு சொன்னால் இருட்டுக்கு முன்னாடியே வந்துட்டோம். கொஞ்சம் பிந்தி இருந்தால் கூட நம்ம வீடியோ எடுத்திருக்க முடியாது. சொந்தங்களே, மேலே இருந்து பாருங்க பாரிஸ் நகரம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி.
அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கோயில்களை கட்டியிருக்கிறாங்க 200 300 1000 வருஷங்களுக்கு முன்னுக்கு. அந்த காலத்தில் மக்களுக்கு இந்த கோயில்கள் வந்து சர்ச்சாக இருந்தாலும் சரி, கோயில்களாக இருந்தாலும் எந்த வழிபாட்டு தலங்களாக இருந்தாலும் எவ்வளோத்துக்கு 500 1000 வருஷத்துக்கு முதல் பயன்பட்டுச்சோ தெரியல. ஆனால் இப்போ வந்து அது ஒரு டூரிஸ்ட் லொக்கேஷன் ஆக்கி அதை பார்க்கறதுக்கு மக்கள் ஆர்வமாக உலகம் ஃபுல்லாக இருக்கிறாங்க, வந்துட்டு இருக்கிறாங்க எல்லா நாட்டிலையும் எல்லா அதிசயங்களையும் பார்க்கறதுக்கு. இப்போ கிட்ட பார்க்கும்போது சின்னதாக தெரியுது, ஆனால் பெரிய ஒரு பிரம்மாண்டமான சர்ச் இது. இந்த சர்ச்லேருந்து பார்த்தீங்கன்னா 360 டிகிரி ஃபுல்லாக தெரியும் பாரிஸ் நகரம் ஃபுல்லாகவே. சொந்தங்களே, இதில் ஒரு ரவுண்ட் அபவுட் வருது. பார்த்தீங்கன்னா 16 ரோட் வந்து ஒரு ரவுண்ட் அபவுட்டில் செய்கிறது. யூரோப்லேயே one of the big round about. இப்போ அதுக்கு தான் போயிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுவும் ஒரு பிரம்மாண்டமான ரவுண்ட் அபவுட். நான் ஒருக்கா வந்து யூகேலேருந்து வந்து இங்கே வண்டியில் கொண்டு மாட்டுப்பட்டுட்டேன் இந்த ரவுண்ட் அபவுட்டில். எனக்கு ஒன்றுமே தெரியலை. இங்கே உள்ள மக்களுக்கு அது சாதாரணம். ஆனால் அந்த ரவுண்ட் அபவுட் இந்த டிஸ்டன்ஸ் வந்து அட்லீஸ்ட் ஒரு அரை கிலோமீட்டர் தான் இருக்கும், சுற்றி ஓடிட்டு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் எந்த லைனும் இல்லை, மார்க் லைன் இல்லாபடியாக நாம தான் பார்த்து கவனமாக ஓட்டிக்கொள்ளணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ 1 o'clock தான். அதாவது வந்து பீக் ஹவர்ஸில் வந்தவன்னு சொன்னால் தலையே சுற்றி போயிடும். நாமளும் யாருக்கும் முட்டக்கூடாது, மற்றவனு நமக்கு முட்டா வரணும்னு சொல்லி தான் நாம் இதில் ஒன்று கடவுளை வேண்டிட்டு போவோம். நிச்சயமாக இந்த ரவுண்டு பேர்ட்டுக்கு வந்தால் நாங்கள் இண்டிகேட்டை ஃபாலோ பண்ணி தான் போகணும், முன்னுக்கு போகிறோன்னு பார்த்து. சொந்தங்களே, இதான் அந்த ரவுண்ட் அபவுட் பாருங்க. ட்ரோன்லேருந்து எடுக்கப்பட்ட ஷாட் இது. செம்ம சூப்பராகவே இருக்குது. யூரோப் நகரங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் மனிதர்களால் வந்து அழகாக்கப்பட்ட நாடு. சொந்தங்களே, நாங்கள் முதல் காட்டியிருந்தோம் இல்லையா, பகலில் வந்திருந்தேன், இப்போ இரவில் வந்திருக்கேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்ப்போம்னு சொல்லி. முதல் பார்த்தது டே வியூ, இப்போ நைட் வியூ சூப்பராகவே இருக்குது. சும்மா சொல்லக்கூடாது, யூரோப்பில் பாரிஸ் நகரம் என்னை பொறுத்தளவில் பாரிஸ் நகரம் ரொம்பவே பிடிச்சிருக்கு, சூப்பராகவே இருக்குது நைட் லைஃப். இப்போ டைமை பார்த்தீங்கன்னு சொன்னால் இரவு 10 மணி. அதால தான் கொஞ்சம் ஃப்ரீயாக போயிட்டு இருக்குது வண்டி.
இப்போ பார்த்தீங்கன்னா வண்டியை பார்க் பண்ணிட்டேன். பார்க் பண்ணிட்டு இந்த இடத்துக்கு நடந்து வந்திருக்கோம் பார்ப்போம்னு சொல்லி வந்திருக்கேன். நடந்து கிட்ட போய் பார்ப்போம். ரவுண்டை போட்டுக்கு மேலே தெரியுது இல்லையா அந்த பிரம்மாண்டம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட இந்தியா கேட்லேயே இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆர்ச் இருக்குது, பார்த்துருப்பீங்க எல்லாரும். அதே மாதிரி தான் இது, அதை விட இது இன்னும் பெருசாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இரவு 11 மணி ஆச்சுது. மக்கள் பாருங்க இன்னுமே அந்த இடத்துல எவ்வளவு ஜோதியாக இருந்து சந்தோஷமா இருக்கிறாங்க. நான் யூகேலேருந்து பிரான்ஸ் அப்பப்போ வருவேன். நமக்கு நம்மளோட மருமக்கள் இருக்கபடியாக இங்கே பிரச்சனையே இல்லை, அவங்களோட இருந்துட்டு போயிடுவேன். ஹோட்டலில் வந்து நிற்கணுன்ற அவசியமே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டை க்ராஸ் பண்ணி அந்த ஆர்ச்சை கிட்ட போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா ரவுண்ட் போர்ட் வந்து இப்போ கொஞ்சம் குவைட் ஆயிட்டு, அதால் வந்து ரோட் க்ராஸ் பண்ணுறதுல பிரச்சனை இல்லை. சொந்தங்களே, இந்த ஆட்சி கிட்ட போக இன்னும் பிரம்மாண்டமாகவே இருக்கும். அவ்வளோ பெருசாக இருக்குது. தூரத்துல இருந்து பார்க்க அப்படி தெரியவே இல்லை. கிட்ட போக போக பெருசாகவே இருக்குது. இன்னும் இந்த ஏரியாவில் ஜனப்புழக்கம் குறையவே இல்லை, ஜாஸ்தியாகவே தான் இருக்குது. பார்ப்போம், இன்னும் க்ளோஸாக போய் பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. வா, சூப்பராகவே இருக்குது, ரொம்ப பிரம்மாண்டம். அதில் ஒரு விளக்கு எரியுது பாருங்க. அது வந்து எப்பயுமே எரிஞ்சிட்டு இருக்குமான்னு சொல்லுவாங்க, எனக்கு தெரியல. இப்போ நாங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஆர்ச் வந்து ஒவ்வொரு நாட்டின் ஒரு லேண்ட்மார்க்காகவே இருக்கும். பிரான்ஸ்ன்னு வந்தால் இந்த ஆர்ச் வரும், ஈஃபில் டவர் வரும். நம்ம இந்தியா காட்டும் போது பார்த்தீங்கன்னா தாஜ்மஹாலை காட்டுவாங்க, நம்மளோட இந்தியா கேட்டை காட்டுவாங்க. அதே மாதிரி தான் ஒவ்வொரு நாட்டுக்கும் லேண்ட்மார்க் வந்து இப்படியான ஒரு ஒரு ஒண்டர்ஃபுல்லான திங்ஸ்க்கு வந்து கட்டியிருப்பாங்க. கிட்ட போய் பார்க்கணுன்றதான் பார்த்து முடிச்சுட்டேன். இப்போ ரோட்டை க்ராஸ் பண்ணணும், கொஞ்சம் அவதானமாக இருக்கும். இல்லைன்னு சொன்னால் வந்து தூக்கி அடிச்சுட்டே போயிட்டு இருப்பாங்க. நாங்களே இதான் அந்த முக்கியமான இடம். இதில் அவங்க டெக்கரேட் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க, செமையா இருக்கு. இதெல்லாம் வந்து ஒரிஜினல் ட்ரீயில தான் வந்து இந்த லைட்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்குவாங்க. சொன்னாங்களே, அப்படியே பார்த்துட்டு இருங்க, செமையா இருக்கு, பார்க்கலாம்.
ஆனால் கேமரா ஆடிட்டு இருக்குல்ல, சூப்பர். இது எவ்வளோ லாங்கில் இருக்குது இந்த லைட்ஸ் எல்லாம்? ஒரு ஹாஃப் அன் ஹாஃப் மைல், 1.5 கிலோமீட்டர் இருக்கா? ஓகே ஓகே.
அங்க பாக்க கொஞ்சம் கிட்டியா இருக்குமா? நான் ஒரு ஓ, போயிட்டு இருக்கு.
ஆனால் போயிட்டே இருக்குல்ல? ஓகே.
அந்த புது வருஷத்துல இங்கதான் சனம் இருந்தது.
அந்த புது வருஷத்து இங்கே தானே அவ்வளோ ஜனம் இருந்துச்சு?
ஓ, இல்ல, அவ்வளவு சனம். அந்த 1 கோடி மொத்த மக்கள் இங்க இருந்தாங்க.
என்ன? மக்களே, 1 கோடி மக்கள் வந்து நியூ இயருக்கு இதில் இந்த ஸ்ட்ரீட்ல இருந்தாங்க. நாங்கள் போகிறதுக்கு ட்ரை பண்ணோம், ஆனால் முடியல. ஆனால் எங்களை உள்ளுக்கு விடலைன்னு சொன்னால் ஓவர் க்ரௌடடாக போயிருமோன்னு சொல்லி எல்லாத்தையும் எல்லா எக்ஸிட்டையும் வந்து ஸ்டாப் பண்ணிட்டான்.
லிமிட்டடா விட்டு.
அப்புறம் தான் அவருக்கு நைட் வியூ எப்படி பாரிஸ் நகரத்தை பார்க்கணும்னு சொல்லி வந்திருக்கிறேன், பார்க்கலாம். மக்களே, 1 கோடிக்கு மேலான மக்கள் வந்து அந்த ஈஃபில் டவர் ஏரியாவை சுற்றி இருந்தாங்க. பட் அங்கே அதுக்கு உள்ளுக்கு போக முடியலைன்னு சொன்னால் பிரச்சனை, இந்த பாதுகாப்பு பிரச்சனையால எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி வெளியெல்லாம் அனுப்பிட்டாங்க. இந்த வியூவை பார்க்க சூப்பராக இருக்குல்ல? நீ வந்திருக்கியா முன்னாடி?
ஓ, வந்துருக்கு.
வந்திருக்க இல்லையா?
ஓ.
ஓகே. நீ இப்போ தானே வண்டி ஓட்டுற?
ஓ, இப்பதான் வண்டி ஓட்டுறேன்.
இந்த ரோடுக்கு என்ன பேரு?
இது அவென்யூ டி சான்ஸ்லிசே.
அவென்யூ?
இது அவென்யூ டி சான்ஸ்ல இருந்து.
ஆ.
இது rue François Premier.
அடே, இந்த பிரெஞ்சு நேம் எல்லாம் இந்த வாய்க்கிலே நுழையுது இல்லை. நீ ஏதோ சொல்லு, நான் கேட்டுக்கொள்றேன். ஓகே, இப்போ எங்கே போகிறோம் ஸ்ட்ரைட்டா?
இப்போ நாங்க ட்ரோகாடேரோண்டா ஒரு Eiffel tower.
Eiffel tower area போகிறோம் இல்லையா?
ம்.
Okay, very good, nice, super. இது என்ன ஹோட்டலா இது?
ஓ, இது ஹோட்டல்.
சொன்னாங்களே ஏர்லியா. நான் பகல் டைம் வந்து இங்கே தான் வந்திருந்தேன் பாருங்க. இப்போ வந்து நைட்டில் வந்திருக்கிறேன். இந்த இதில் இப்போ கூட ஜனம் வந்து அவ்வளோத்துக்கு களை கட்டி நிற்குது. புரியல எனக்கு எப்படின்னு சொல்லி. நியூ இயரும் முடிஞ்சிச்சு. இதை பாருங்க, இங்கால சுத்தி பாருங்க, ஒருக்கா பார்க்கலாம். சொன்னாங்களே, இங்க பாத்தீங்கன்னா இதுல யாரோ பாட்டு போட்டுட்டு இருக்காங்க. ஜனம் வந்து ஆடிட்டு அப்படி ரசிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல அவ்வளவு ஜனம் கூட்டமாவே இருக்குது. இப்ப டைம் வந்து 11 ஓ கிளாக். சும்மா பாடிட்டு ஆடிட்டே இருக்கிறாங்க பாருங்க. இதுல ஒன்றுமே இல்லை, சும்மா ஏதோ டான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மக்கள் எப்படி சந்தோஷமா இங்கே பண்ணி வாழ்க்கைய ஓட்டிட்டு இருக்கிறாங்க. இது ஒண்ணுமே புரியல, சும்மா டான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கு எதுவுமே புரியல, எல்லாமே பிரெஞ்சு தான், பிரெஞ்சுல தான் டான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, பிரெஞ்சு சாங்ஸ். சொன்னாங்களே, இங்க பாருங்க, நைட்டுல ஃபுல்லா லைட்டு போட்டு வச்சுக்கிறாங்க. ஈஃபில் டவருக்கு செமையா இருக்கு.
Okay, super. கிட்ட போக போக சூப்பராகவே இருக்கு. பார்த்தீங்கன்னா ஈஃபில் டவர் டாய்ஸ் எல்லாம் இங்கே விற்றுட்டு இருக்காங்க. இதில் இதை பார்த்தீங்கன்னா டார்க்காக இருக்குது, டவர் தான் நல்லா தெரியுது பாருங்க. ஈஃபில் டவர் சூப்பராக இருக்குல்ல? நாங்களே எவ்வளவு ஜெகஜோதியாக இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்களேன். அவன் அவன் எப்படி வாழ்ந்துட்டு இருக்கான் வெள்ளக்காரன். இப்போ பார்த்தீங்கன்னா 11:30 ஆச்சுது டைமு. இப்போ கூட திருவிழா மாதிரி இருக்கு இந்த ஏரியாவை சுற்றி பார்க்க. பாருங்க எப்படி இருக்கு, சூப்பர். இந்த மக்களை பார்த்தா என்ன சொல்கிறோன்னு தெரியல, அப்படி வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுறாங்க. நாங்களே இந்த பிட்டை நான் ஏர்லியாக காட்டியிருப்பேன் உங்களுக்கு. அந்த மியூசியம் பாருங்க, நைட் வியூ எப்படி இருக்குன்னு. சொந்தங்களே, இப்போ ஈஃபில் டவர் கிட்ட வந்துட்டேன். அப்படியே பார்க்க பார்க்க பிரம்மாண்டமாகவே இருக்குது, சூப்பராக இருக்குது. இன்றைக்கு நைட்டில் வந்து ஸ்கையை பாருங்க, ஃபுல்லாக கிளியர் ஆயிடுச்சு, செமையாக இருக்குது, மழை இல்லை, சூப்பர். எங்க இந்த ஈஃபில் டவரு கீழே பாருங்க எல்லாமே. Wow, nice, super. சொந்தங்களே, ஈஃபில் டவருக்கு அடிவாரத்தில் வந்துட்டோம், கீழேயே வந்துட்டேன். சூப்பராக இருக்கு. அப்படியே பார்ப்போம். அதை எவ்வளோ எடுத்தாலும் நமக்கு திருப்தி ஆகுது இல்லை. இது கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெஸ்டாரண்ட்ஸ் தான். இன்றைக்கு ரெஸ்டாரண்ட்டில் ஜனத்தை காண இல்லை, என்னன்னு தெரியல. சொந்தங்களே பார்த்தீங்கன்னா இப்போ லைட் எல்லாம் ஃப்ளாஷ் பண்ணது பாருங்க, சூப்பராகவே இருக்கு. இப்போ என்ன டைம் இது? எதுக்கு இப்படி பண்ணுற? இப்போ 12 o'clock மக்களே, இது வந்து 12 o'clock the night. இப்போ என்ன டைம் ஆஃப் ஆகும் இது?
இது ஒரு 5 நிமிஷம்.
5 நிமிஷத்தில் ஆஃப் ஆயிரும் இல்லையா மக்களே? இது வந்து தான் ஃபைனல் லைட்ஸ், அப்புறம் ஆஃப் ஆயிரும் இந்த டவருக்கு லைட்ஸ் எல்லாம். சொந்தங்களே, இப்போ 12 o'clock ஆச்சு. ஒரு 5 மினிட் வரையும் இந்த லைட் வந்து இப்படி பல்ப்ஸ் எல்லாம் ஃப்ளாஷ் பண்ணிட்டு இருக்கும், அப்புறம் ஆஃப் ஆயிரும். அதோட வந்து டார்க் ஆயிருக்கும். இந்த இதோ டவர் இருக்கிறதே தெரியாது மக்களே. இதில் பார்த்தீங்கன்னா முதலாம் மாடி தான் இதுதான் ரெஸ்டாரண்ட்ஸு. இதில் வந்து சின்ன ஒரு போத்தல் தண்ணியை வந்து 5 யூரோ. சாப்பாடுன்னு தான் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு ஏர்லியாக சொல்லியிருப்போம் பாருங்க இதை. வா, உண்மையிலே ஒரு வண்டர்ஃபுல், செம்மையாக இருக்குது.
சொந்தங்களே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் முடிஞ்சது. இப்போ முக்கியமான ஒரு இடத்துக்கு போகிறோம். ஒரு சம்பவம் நடந்த இடம். 1997ஆம் ஆண்டு உலகத்தையே உலுக்கிய ஒரு சம்பவம், ஒரு செய்தி என்று சொல்லலாம். அந்த இடத்துக்கு ரொம்ப நாளாக ஆசை போய் அந்த இடத்த இருக்கா பார்க்கணும்னு சொல்லி. நம்மளோட பிரின்சஸ் டயானா வந்து கார் ஆக்சிடென்ட்டில் பிரான்ஸில் இறந்தாங்க இல்லையா, அந்த டனலை தான் நாங்கள் போய் பார்க்க போய்கிட்டு இருக்கிறேன். சொந்தங்களே, இந்த டனல் ஒன்று வருது பாருங்க. இந்த இதுக்குள்ள தான் அது டயானா அந்த கார் வந்து ஆக்சிடென்ட் ஆச்சுது. ஆக்சிடென்ட் ஆகி அந்த ஸ்பொட்டிலே வந்து அவங்க இறந்துட்டாங்க. அதோட ஒரு பாய் ஃப்ரெண்டும் வந்து இறந்துட்டாரு. அந்த ஆக்சிடென்ட் எப்படி ஆச்சு என்னன்னு சொல்லி அந்த கடவுளுக்கு ஒருவனுக்கு தான் தெரியும். ஆக்சிடென்ட் டனலுக்கு நடந்தபடியே வெளியால யாரும் பார்க்கறதுக்கு சான்ஸ் இல்லை. எப்பயுமே அந்த லேடியை நாங்கள் வந்து டிவியில் எப்பயுமே பார்த்துட்டு இருக்கிறபடியே அது பக்கத்து வீட்டுக்காரி போல நமக்கு ஃபீலிங்கு. நியூஸில் பார்த்தா நெக்ஸ்ட் டே மார்னிங் அவங்க இறந்துட்டாங்கன்னு சொன்னோன்னு ரொம்பவே அப்செட் ஆகிட்டு நம்ப முடியல. 7 நாடுகள், இந்த ஆப்பிரிக்கா போன்ற நாடுகள் அந்த குழந்தைகளை எல்லாம் வந்து தத்தெடுத்து அந்த குழந்தைகளுக்கு தேவையான வசதிகள் எல்லாம் செய்து கொடுத்தாங்க. அப்படி ஒரு நல்ல ஒரு சூப்பரான லேடி. உனக்கு எந்த ஹீரோயினை பிடிக்கும்னு சொன்னால் எனக்கு பிடிச்ச ஹீரோயின் வந்து டயானா தான், என்னுடைய குடும்பத்தை தாண்டி. சொந்தங்களே, என்னுடைய பாரிஸ் ட்ரிப் இதோட முடிச்சு கொள்ளுறேன். இத்துடன் என்னுடைய வீடியோ முடிச்சு கொள்ளுறேன். சொந்தங்களே, எல்லாரும் என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க, யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுற மாதிரி தெரியல. உங்களுக்கு என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணால் போதும். சொந்தங்களே, இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். Okay, see you, bye bye now.